என்னப்பா சொல்றீங்க? அண்ணாமலை அவர்கள் 2026 தேர்தலில் போட்டியிட மாட்டாரா? ஆமாங்க, இப்படி வந்து நம்ம சாக்கார மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து 2026 தேர்தலில் போட்டியிடுறதுக்காண்டி பாஜகவோட முக்கிய நிர்வாகிகள் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களோட விருப்பத்தை வந்து கேட்டறிஞ்சாராம். இதுல வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாராம், இல்ல இல்ல எனக்கு 2026 தேர்தலில் போட்டியிட விருப்பம்லாம் இல்ல, நான் வந்து போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிட்டாராங்க. இப்படிதான் இப்ப வந்து நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்த உடனே அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, ஆல்ரெடி அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல்ல ஆக்டிவா இல்லாம ரொம்பவே தமிழக அரசியல் வந்து மந்தமா வந்து போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து தலைவரா இருந்தப்ப தமிழக அரசியல் பயங்கரமா சூடு பிடிச்சிருந்துச்சு. சரி, 2026 தேர்தலில் போட்டிடுவார்னு பார்த்தா இப்போ வந்து போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு, என்ன இப்படி வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த ஒரு விஷயத்தை பத்தி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே ஒரு சில பேர் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் எதுக்கு 2026 தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொன்னாரு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதாங்க பல பேர் கேள்விகளை அடுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா அண்ணாமலை அவர்களுக்கு அதிருப்தி இருக்காதா, இப்ப வந்து பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டாங்க, இது ஸ்டார்டிங்ல இருந்தே அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பிடிக்கல, அதனால அவர் வந்து அதிருப்தியில வந்து இருக்காரு. ஸோ இந்த அதிருப்தி காரணமா தான் அண்ணாமலை அவர்கள் வந்து 2026 தேர்தல் வந்து போட்டியிடல. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாரு, நான் வந்து யாருக்கும் சலாம் போட்டுட்டுலாம் இருக்க முடியாது, பாஜக கட்சியை வளர்க்கறதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது திடீர்னு அதிமுக கூட போய் கூட்டணி வச்சா அவருக்கு சங்கடமா இருக்காதா? அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் வந்து 2026 தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் காரணம் இல்லப்பா, அண்ணாமலை அவர்கள் 2026 தேர்தலில் ஏன் தெரியுமா போட்டியிடல, அவருக்கு வந்து தேசிய அளவுல ஒரு முக்கியமான பொறுப்பு கிடைக்க போகுது, அந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா எப்படி தமிழக அரசியல் அவரால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், அதனாலதான் வந்து அவர் அட்வான்ஸாவே சொல்லிட்டாரு, நான் வந்து 2026 தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு பாஜக ஒரு முக்கியமான தேசிய அளவில் பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க, இதனாலதான் அவர் தமிழக அரசியல இருந்து விலக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பல தடவை தெளிவா சொல்லிட்டாருங்க, இதை பாருங்க, எனக்கு டெல்லி அரசியலெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, என்னை எதுக்கு நீங்க டெல்லிக்கு அனுப்ப பாக்குறீங்க, எனக்கு தமிழக அரசியல்ல தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. இதே 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட அவர்கிட்ட நீங்க எந்த தொகுதியில போட்டியிட போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, எனக்கு வந்து டெல்லி அரசியலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து போட்டியிட மாட்டேன் அப்படின்னு தான் வந்து சொன்னாரு. ஆனா பாஜக தான் அவரை வந்து கோயம்புத்தூர் தொகுதியில வந்து போட்டியிட வச்சாங்க. அப்ப அவர் ஓப்பனாவே வந்து சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலும் கட்சி சொல்றதை வந்து கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இதையெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுது, அண்ணாமலை அவர்களுக்கு டெல்லி அரசியல இன்ட்ரெஸ்ட் இல்லை, தமிழக அரசியல்ல தான் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால அண்ணாமலை அவர்கள் 2026 தேர்தலில் போட்டியிடாம போனார் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா இதெல்லாம் எதுவுமே வந்து அஃபீஷியல் நியூஸ் கிடையாதுங்க. இப்போதைக்கு வந்து தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தகவலையும் அவ்வளோ ஈஸியாக வந்து கசிய விட மாட்டாங்க. அதனால அவங்களா அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் இதை வந்து நம்ம ஃபுல்லாக நம்ப முடியும். அதை வரைக்கும் இது நம்ம ஃபுல்லாக நம்ப முடியாது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா, 2026 தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக போட்டிட்டே ஆகணுங்க. ஏன்னா ஆல்ரெடி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே அவரை தலைவர் பொறுப்புலேருந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம காண்டில் பயங்கரமான அதிருப்தியில் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் 2026 தேர்தலில் போட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் நொந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாஜகவோட ஓட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு அப்படியே போகாம கூட போக வாய்ப்பு இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்கள் 2026 தேர்தலில் போட்டிடுறது ரொம்ப முக்கியம். பின்னாடி என்ன தகவல் வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவார்னு நினைக்கிறீங்களா, இல்ல போட்டியிடுறதை தவிர்ப்பாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.